Aura devotional அன்பர்களுக்கு வணக்கம். அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, ஒவ்வொரு ராசியிற்கும் என்ன பலன் ஏற்படும் அப்படின்றது நமக்கு தெரிவிப்பதற்கும், பாதிப்புகள் இருந்தால் அது குறித்த ஒரு எளிய பரிகாரம் சொல்வதற்கும் ஜோதி ரத்னா மீனா அம்மா நம்மோடு இணைந்திருக்கிறார். அம்மா வணக்கம். அம்மா
வணக்கம் விஜயராகவன்.
அம்மா, அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா என்ன, இது எத்தனை நாட்களுக்கு இப்ப நாம சொல்லக்கூடிய பலன் இருக்குங்கம்மா?
அதிசார குரு பெயர்ச்சின்னா என்னன்னா, நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் போட்டோம். அதிசார குரு பெயர்ச்சின்னா கொஞ்சம் முன்னோக்கி வந்துடுறது. எப்ப வரணுமோ அந்த நேரம் வராம கொஞ்சம் பிஃபோரா குரு வந்து அடுத்த ராசிக்கு வர்றதுதான் அதிவேகமா அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே வந்துடுறதுங்கிறோம்ல, அது மாதிரி அவரோட அந்த வேகம் அதிகமாகி முன்னாடி வர்றது, அதை வந்து முன்னோக்கி வருவதே அதிசாரம்போம். பின்னோக்கி போறது வந்து வக்ரம் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அதிசாரம். இப்ப வந்து உங்களுக்கு தெரியும், குரு வந்து மிதுன ராசியில இருக்காரு. நம்ம அதற்குரிய பலன்கள்லாம் நம்ம ஆரா டிவோஷனல்ல போட்டோம். இப்ப மிதுனத்துல உள்ள குரு அதிசாரமா பெயர்ச்சி அடைஞ்சு கடக ராசிக்கு வர்றாரு. அததான் நம்ம வந்து அதிசார குரு பெயர்ச்சிங்கிறோம். இது வந்து டெம்பரரி தான். இது வந்து சும்மா விருந்தாடி வர மாதிரி கடகராசிக்கு வந்திருக்காரு அவரு. எப்ப வர்றாருன்னா
அவர் உச்சம் அடைகிறாரு அப்படித்தானங்கம்மா? அங்க உச்சம் அடைகிறார்.
நிச்சயமா அந்த இடத்துல வந்து குரு வந்து தன்னோட சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி உச்சம் அடைகிறாரு. புனர்பூசம்ங்கிறது குருவோட நட்சத்திரம். தன்னோட சொந்த நட்சத்திரத்துல நட்பு வீட்டுல உச்சம் அடைகிறாரு. அது ஒரு மிக சிறப்பான இடம் அது குருவுக்கு. அது எத்தனை நாள் இருக்காருன்னு சொன்னா அக்டோபர் 17க்கு அப்புறம் 17ல இருந்து அவர் கடகத்துக்கு வந்துட்டு டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு 48 டேஸ், 48 நாள் ஒரு மண்டலம் சொல்றாங்கல்ல, அது மாதிரி 48 நாள் இந்த கடக ராசியில உச்சம் பெற்று தன்னோட நட்பு வீட்டுல சுயசாரம் வாங்கி ரொம்ப பவர்ஃபுல்லா ஆளுமையோட அந்த இடத்துல இருப்பாரு கடக ராசியில. திரும்ப அதுக்கப்புறம் அவர் வந்து வக்ரகதி அடைந்து மிதுன ராசிக்கு போயிடுவார். இது ஒரு டெம்பரரியா 48 நாள் அந்த இடத்துல இருப்பார். இந்த 48 நாளும் பல பலன்கள், 12 ராசிக்கும் தனித்தனியான பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசியில் இருந்த பலனை விட இப்ப மாறி கிடைக்கும். குருங்கிறவர் வந்து ஒரு முழு சுபர், அவர் உச்சம் அடைஞ்சு இருக்காரு. அவரு பொன்னன்பாங்க, பணத்துக்கு அதிபதி, அவர் நல்லவர், முழு சுபர். அதனால 12 ராசிக்கு ஒருத்தர் கையில நிறைய பணம் வச்சுட்டு எல்லாருக்கும் செய்யணும்னு ஆசைப்படுறவர் வந்து 12 ராசிக்கும் நல்லதுதான் செய்வாரு. இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு மிக அதிகமான நற்பலன்களை கொடுப்பாரு. இந்த 12 ராசிக்கும் நல்லதை மட்டுமே தான் செய்வாரு. ஒரு சில ராசிகளுக்கு மிக அதிகமான நற்பலன்களை கொடுப்பாரு. அதுதான் இதோட தாற்பயம்.
இப்ப மேச ராசிக்கு அவர் என்ன மாதிரியான பலன்கள் தராரு?
மேஷ ராசிக்கு இதுவரைக்கும் 3வது இடத்தில் இருந்தாரு மிதுனத்துல. இப்ப மேஷ ராசிக்கு குரு பகவான் வந்து 4வது இடம் கடக ராசிக்கு வர்றாரு. இவர் 4வது இடத்துக்கு கடகராசிக்கு வந்து அவருடைய பார்வை எங்க படுதுன்னா 8, 10, 12வது இடங்கள்ல படுது. மேஷ ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சிகத்திலும், 10ஆம் இடமான மகர ராசியிலும், 12வது இடமான மீன ராசியிலும் இவருடைய பார்வைப்படுது. இப்ப குரு பகவான் உச்சமடைந்து கடகராசியில இருக்கிறதுனால இந்த 4வது இடம் சுவப்பட்டுடும். சுபஸ்தானம், 4ஆம் இடம் சுபஸ்தானம். அந்த இடத்துல குரு உச்சம் அடைந்து இருக்கிறதுனால மேஷ ராசிக்காரர்களோட சுப இடம் சுபஸ்தானம் சுபம் படுது. அதனால அவங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்? தாயாரால் நன்மை கிடைக்கும், வண்டி வாகனம் வாங்குவாங்க, அப்புறம் வீடு, அந்த வீட்டுக்கான கடன் கிடைக்கும், வீடு கட்டணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டவங்க வீடு கிடைக்கும். இதெல்லாம் ஸ்தான பலத்தால கிடைக்கும். அதே மாதிரி பார்வை பலத்தால இவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 8ஆம் இடத்துல இவரோட பார்வைப்படுது. செவ்வாய்க்கு குரு வந்து நட்பு கிரகம். அதனால 8ஆம் இடத்தில் உள்ள நன்மையைத்தான் செய்வார் அவரு. 8ஆம் இடத்தில் உள்ள நன்மைன்னு கேட்டீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம் வருது. இந்த வேலை நமக்கு முடியுமா முடியாதான்னு நினைச்சிட்டு இருந்த வேலைகள்லாம் முடியும். அதே மாதிரி 10ஆம் ஸ்தானத்துல இவரோட பார்வை படுறதுனால தொழில்ல நல்ல அபிவிருத்தி நடக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல பலன்கள், தொழில் சார்ந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே அவருடைய பார்வை 12க்கும் படுது. 12ல ஏற்கனவே ஏழரை சனியில விரைய சனியில இருக்காங்க மேஷராசிக்காரவங்க. அந்த சனி பகவானுக்கு குருவோட 9ஆம் பார்வை 12வது இடத்துல கிடைக்கிறதுனால இவங்களுக்கு விரயமாகிறது எல்லாமே சுப விரயமாக இருக்கும். ஒரு உழைப்புன்னு சொன்னா அது நன்மையில முடியும், ஒரு பணம்னு சொன்னா அது சுப விரயமாக மாறும். வெளிநாட்டு தொடர்புகளால் இவர்களுக்கு வந்து நல்ல பண வரவு கிடைக்கும், நல்லது கிடைக்கும். மொத்த மேஷராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான பலன்களே கிடைக்கும்.
சிறப்பான பலன்கள் நீங்க கிடைக்கும்னாலும் அவர்களுடைய மேலும் அவர்களுடைய நன்மைக்கு நீங்க ஏதாவது இவர்களுக்கு பரிகாரம் பரிந்துரைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்கு. பொதுவா குருவை வழிபட்டுக்கணும். மேஷ ராசின்னு சொன்னாலே மலை மேல் உள்ள முருகர் வழிபாடை செய்யணும். இவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த 8, 12 எல்லாம் இன்சூரன்ஸோட தொடர்புடையது. இது வரைக்கும் இந்த வண்டி வாகன இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னு வைங்களேன், ரெனியூ பண்ணாம இருந்தாங்கன்னா யோசிச்சு ரெனியூ பண்றதே ஒரு பரிகாரமா இருக்கும். அதனால இந்த இன்சூரன்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் கவனமா இவங்க இருந்துக்கிட்டாங்கன்னா அதுவும் ஒரு பரிகாரம். மலை மேல் உள்ள முருகனை வணங்குவது மிக சிறந்த பரிகாரமா அமையும்.
அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து 2வது இடத்தில் இருந்த குரு குடும்பஸ்தானத்தில் இருந்தாரு குரு இது வரைக்கும் மிதுனத்துல. இப்ப உச்சம் பெற்று கடகராசிக்கு போறாரு. கடகம்ங்கிறது ரிஷபத்துக்கு 3வது இடம். அந்த 3வது இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடத்திற்கு ஸ்தான பலப்படி அவருக்கு அவருடைய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். அப்புறம் இளைய சகோதரர்களால் இவருக்கு நன்மை கிடைக்கும். அப்புறம் அவருடைய பார்வை பலன் ரொம்ப நல்ல இடங்கள்ல அவருக்கு பார்வை விழுது. 7, 9, 11 இவரோட குருவோட பார்வை ரிஷப ராசிக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்துல மிகச்சிறந்த இடங்கள் இதெல்லாம். 7ஆம் இடத்துல விழுகிறதுனால ரொம்ப நாளா லேட் மேரேஜ், கல்யாணம் ஆகாம இருந்தவங்களுக்கெல்லாம் கட்டாயம் கல்யாணம் நடக்கும். மற்ற எல்லாம் தொழில்ல பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல நண்பர்களோட சேர்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். 9வது ஸ்தானத்துல விழுகிறதுனால அது ஒரு பாக்கிய ஸ்தானம், வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இந்த தொடர்பு வேலைகள்ல 11வது இடத்துலயும் விழுகிறதுனால இவங்களுக்கு வெற்றி, பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கும். 11வது ஸ்தானத்துல ஏற்கனவே சனி இருக்காரு. அந்த சனிக்கு இந்த குரு பார்வை படும்பொழுது அது மிகச்சிறந்த பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும் அவங்களுக்கு. இன்னும் சிறப்பா இருக்கும் அவங்களோட வாழ்க்கை. இவங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு?
மிதுன ராசி நேயர்களை பத்தி சொல்லணும்னா, இது வரைக்கும் ஜென்மத்துல இருந்தாரு குரு. பொதுவாவே ஜென்மத்துல குரு இருக்கும் பொழுது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், மன கிலேசங்கள் ஏற்படும். இவரு இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, உச்சம் பெற்று 2ஆம் ஸ்தானத்துக்கு வர்றார். கடகராசிக்கு போகும்பொழுது அது அவருக்கு 2ஆம் ஸ்தானத்துக்கு போகும்போது மிகச்சிறந்த பலன்களை கொடுப்பாரு. 2ஆம் இடம்ங்கிறது வாக்கு, குடும்பம், தனஸ்தானம். அதனால இவரோட தன வரவு அதிகமாகும். குடும்பத்துல ஏதாவது ஒற்றுமை இல்லாத நிலை இருந்தா இப்ப நல்ல குடும்பம் ஒற்றுமை அதிகரிக்கும். இவரோட சொல்வாக்கு, செல்வாக்கு இதெல்லாம் மிகுந்து காணப்படும். இவர் சொல்ற சொல்லுக்கு எல்லாரும் பணிவாங்க. இவர் எதிர்பார்க்காத பண வரவுகள்லாம் இவருக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த குருவோட பார்வை 6, 8, 10ல விழுது. 6ஆம் ஸ்தானம், 8ஆம் ஸ்தானம், 10ஆம் ஸ்தானத்துக்கு விழுது. இந்த மறைவு ஸ்தானங்களுக்கு குரு பார்வை விழும் பொழுது கெடு பலன்கள் மிகவாக குறையும். 6, 8ங்கிறதெல்லாம் நம்ம மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். இங்க வந்து நம்ம உச்சம் பெற்ற தனக்காரகனோட பார்வை விழும் பொழுது இந்த மறைவு ஸ்தானங்களுக்கு உள்ள கெடு பலன்கள் வெகுவாக குறையும். அது திடீர் அதிர்ஷ்டம். எப்ப இந்த 8ஆம் ஸ்தானத்தில் உள்ள நல்ல விஷயம் என்னன்னு கேட்டா திடீர் அதிர்ஷ்டம். அங்க உள்ள வம்பு வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்.
அதே போல 10ஆம் ஸ்தானத்துல விழும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இவர் 10ஆம் ஸ்தானத்துல இவருக்கு முந்தி பார்வை இல்லாம இருந்தது. 10ல குரு இருக்கும் பொழுது பார்வை இப்ப 10ஆம் ஸ்தானத்தில் விழும் பொழுது மிதுன ராசிக்காரவங்களுக்கு அந்த 10ல சனி இருந்து ஒர்க் ப்ரெஷர் கொடுத்தாரு பாருங்க, அந்த ஒர்க் ப்ரெஷர் கம்ப்ளீட்டா போயிடும். நல்ல வேலை செய்யற இடத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும் தொழில்ல. அந்த 10ஆம் இடத்தில் இருந்த தொழில் அந்த ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் குறையுங்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் ஜென்ம குரு வந்து கடகராசிக்கு போறது மிக சிறப்பு, மகிழ்ச்சியான நிலை உண்டாகும் இவங்களுக்கு.
இவர்கள் வழிபடக்கூடிய பரிகாரம்னு என்ன சொல்லலாம்?
இவர்கள் வழிபடுறது வந்து பெருமாள் வழிபாடு செய்யலாம். அதை துளசி மாலை சாத்தி பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமா.
அடுத்து கடகராசி நேயர்களுக்கு அவங்களுக்கு பணயமா நீங்க சொல்றது பார்த்தா ஜென்மகுரு. அப்போ உச்சத்துல இருக்கக்கூடிய ஜென்மகுரு கடகராசிக்கு என்ன விதமான பலன்களை செய்யறாரு?
கரெக்டான ஒரு கேள்வி கேட்டீங்க. ஜென்மகுரு பிரச்சனையை தரும்னு சொன்னாலும் அந்த ஜென்மகுரு உச்சம் பெற்று இருப்பது எந்த இடம்னு கேட்டீங்கன்னா அவரோட நட்பு வீட்டுல உச்சம் பெற்று இருக்காரு. அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் கடகராசிங்கிறது வந்து சந்திரனோட வீடு, குரு சந்திர யோகம் வாங்க ரெண்டு பேரும் சேர்றத. அவரோட நட்பு வீட்டுல அவர் இருக்கும் பொழுது அவர் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாரு. பொதுவாகவே குருவோட பிரச்சனை குறைவாகத்தான் இருக்கும். புதனை விட சந்திரனோட வீட்டுல இருக்கும் பொழுது அவர் நல்ல பலன்களை தான் செய்வார். அதனால அவர் ஜென்மத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது கொஞ்சம் குழப்பமாவே இருப்பாங்க கடகராசிக்காரவங்க. ஏழரை சனி போய் அஷ்டம சனி போயிட்டு அவங்களுக்கு ரொம்ப நல்லது நடந்ததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 12வது இடத்தில் குரு இருந்து அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த குரு ஜென்மத்துக்கு வருவது 12ஆம் இடத்தில் இருப்பதை விட சிறப்பு. அதனால இவங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதை விட பாத்தீங்கன்னா அவங்க பார்வைப்படுற இடத்தை பாத்தீங்கன்னா மிக சிறப்பான இடங்கள்ல பார்வை விழுது. கடகராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், இந்த 3 இடங்களுமே ரொம்ப முக்கியமான இடங்கள். குரு பார்வைப்பட்டுச்சுன்னா கோடி நன்மை கிடைக்கும்னு நம்ம சொல்லுவோம். 5ஆம் இடத்துல விழும்போது அது உங்களுக்கே தெரியும், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதனால அங்க குழந்தை ஸ்தானம். பிள்ளைங்களை பத்தி உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும். நம்ம பிள்ளை ஃபாரின்ல போய் படிக்கணும், இல்ல சொன்னா அவருக்கு திருமணம் பண்ணணும், இல்ல தன் குழந்தைக்கு பிறக்கல, அந்த குழந்தைகளை பற்றிய கவலைகள் கம்ப்ளீட்டா தீரும். கடகராசி நேயர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளை பற்றிய கஷ்டம் கட்டாயம் தீந்துரும். 5 7ல விழுகிறதுனால ரொம்ப நாளா பெண் பார்த்து கொண்டு இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து கட்டாயம் திருமணம் நடக்கும். லேட் மேரேஜா இருக்கிறவங்களுக்கு இந்த உடனே 40 நாள்ல நிச்சயம் ஆகி கல்யாணம் ஆயிடும்னு சொல்ல முடியாது. நிச்சயமா அதற்குரிய இனிஷியேஷன்லாம் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஒருவேளை நிச்சயம் பண்ணலாம், பெண் பார்க்கலாம், அந்த பெண் சக்சஸ் ஆகலாம், அந்த இந்த உறவு முறைகள் பலப்படலாம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் பிரிவினை இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த நேரத்துல சரியாகும். லவ் சக்சஸ் ஆகும். இவங்க இந்த நேரத்துல ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னா அது மேரேஜ்ல முடியும். இந்த மாதிரி ஏன்னா 9வது பார்வையாவும் பாக்குறதுனால 5, 7, 9 கனெக்ட் பண்ணீங்கனாலே மனது, காதல், அதோட கல்யாணம், லாபம் அப்படின்னு முடியறதுனால இவங்க ஒரு காதல் வயப்பட்டு அந்த பொண்ணை ப்ரப்போஸ் பண்ணினாங்கன்னா அது மேரேஜ்ல அமையும். அந்த மேரேஜ் வந்து வெற்றிகரமான மேரேஜா இருக்கும். அது ஒரு முக்கியமான விஷயம். பொருளாதார பிரமாதமா இருக்கும். பொருளாதார வரவு அங்கங்க லாக் ஆன பணம் எல்லாம் இவங்களுக்கு வரும். மிக சிறப்பா இருக்கும் இவங்களுக்கு. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு சொன்னீங்கன்னா சயனகோல பெருமாள் தான் இவங்களுக்கு.
ஸ்ரீரங்கம் மாதிரி பத்மநாப சாமி கோயில் மாதிரி பரிந்துரைக்கலாமாமா?
ஸ்ரீரங்கம் மாதிரி கோயில்ல சயன கோலத்தில் இருக்கும் கடகராசினாலே ஆதிசேஷன் அந்த படுக்கை கோலத்தில் இருக்கும் பெருமாளை தான் வணங்கணும். இவங்க நல்ல வெற்றி கிடைக்கும். எல்லாருமே வந்து குருவை பாசிஃபை பண்ணிக்கணும். கொண்டை கடலை வச்சு அந்த நவகிரகத்துல உள்ள குருவை வணங்கிட்டு அவங்க ராசிக்குரிய தெய்வமான அந்த தெய்வங்களையும் வணங்கினா இவங்க சொல்ற பலன்லாம் அவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இப்ப 12 ராசிக்கும் நற்பலன்கள் கிடைக்கும். ஒரு சில ராசிக்கு அதிகமா தான் கிடைக்கும். சோ இந்த அதிசார குருனால யாருமே கெட்டு போக மாட்டாங்க. 12 ராசியும். சில ராசிகளுக்கு 95% நல்லது கிடைக்கும், மற்றவர்களுக்கு 80%. அதனால உச்சத்தில் உள்ள குரு யார் எந்த 12 ராசிக்கும் மிகப்பெரிய கெடுதலை செய்ய மாட்டார்.
அடுத்து சிம்மராசி நேயர்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சி தரும் பலன் என்ன?
சிம்மராசி நேயர்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சியை பத்தி சொல்லணும்னா ஏற்கனவே அஷ்டம சனி தாக்கத்துலதான் அவங்க இருக்கிறாங்க இல்லையா? இந்த அஷ்டம சனி தாக்கத்துல இருக்கிற சிம்மராசிக்காரவங்களுக்கு அந்த 8ஆம் இடத்தில் உள்ள சனிக்கு இதுவரைக்கும் குரு பார்வை கிடைக்கல. குரு பார்வை இப்ப வருது. 8ஆம் இடத்தில் உள்ள அந்த சனி பகவானுக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால அந்த அஷ்டம சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். சிம்மராசிக்காரவங்களுக்கு அஷ்டம சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். நல்லது ரொம்ப நடக்கும் அவங்களுக்கு.
விரயஸ்தானத்தில் குரு அப்படின்னு நம்ம பார்க்காம அந்த குரு சனியை பார்த்து நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமாமா?
அப்படிதான் விரயஸ்தானத்துல 12வது இடத்துல குரு இருக்குன்னு நம்ம பார்க்க தேவையில்ல. அது இந்த அஷ்டம சனி தாக்கத்தை அது குறைக்குது. ஏன்னு சொன்னா 4, 6, 8ஆம் இடம் குரு பாக்குறதுனால இந்த 8ல இருக்கிற சனியால் இவர்களுக்கு கிடைக்கும் பிரச்சனை தான் ரொம்ப அதிகமா இருக்கும் அஷ்டம சனினால. அதுவும் சூரியனோட வீடுங்கிறதுனால. இப்ப வந்து குரு பார்வை அந்த அஷ்டமஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால இவங்க வெளிநாட்டு யோகம் எல்லாம் கிடைக்கும் இவங்களுக்கு. 4, 6, 8ல இருக்கும் பொழுது வெளிநாட்டு யோகம் கிடைக்கும், தொழில் கிடைக்கும், குழந்தை பேர் ஏற்படும். மற்ற மிக நல்ல அந்த அஷ்டம சனியில அவங்க பட்ட துன்பங்கள்ல பாதிக்கு மேல குறையும். 48 நாட்கள்ல கொஞ்சம் சந்தோஷமாவும் இருப்பாங்க.
ஒரு முன்னேற்றத்திற்கான அடித்தளமா இந்த 48 நாள் இவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது உண்மை.
இவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னு எதை சொல்லலாம்?
சிவபெருமான வணங்கணும். இவங்களோட தெய்வம் சிவபெருமான். எப்பவும் குருவை வணங்கிட்டு சிவபெருமான வணங்குறது ரொம்ப நல்லது. இவங்க பிரதோஷ வழிபாடு இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும்.
கன்னிராசி நேயர்களுக்கு அந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்?
கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. 10ல இருந்த குரு இப்ப 11வது இடத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு. கன்னிராசிக்காரர்களுக்கு பொன்னன் தனக்காரகன் சொல்ற குரு 11வது இடத்துல லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால இவங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இவரோட பார்வை பாத்தீங்கன்னா 11வது ஸ்தானங்கிறது லாபஸ்தானம். குரு வந்து 11வது ஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதே ஒரு மிக சிறப்பு. ஏன்னா கன்னி ராசிக்கு 2 கேந்திரத்திற்கு உரியவர், 4க்கும் 7க்கும் உரியவர். அவர் 2 கேந்திரத்திற்கு உரிய குரு உச்சம் பெற்று 11வது ஸ்தானத்துல இருந்தார்னா லாபம் தான் எதுலையுமே. எடுத்த காரியம் எல்லாம் வெற்றி அடையும், எல்லாத்துலயும் லாபம் கிடைக்கும். அவர் நினைத்து நடக்கும். அவரோட பார்வை எங்கெங்க விழுதுன்னா 3, 5, 7 இந்த இடங்கள்ல விழுது. 3ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் விழுது. இப்ப கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிக அதிகமான நன்மையை செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களோட கடவுளே சனிதான். 5ஆம் இடம்ங்கிறது குலதெய்வத்தை குறிக்குது, அதுவே சனி. அந்த சனி 7ஆம் இடத்தில் இருக்குது. அந்த சனியை பகவான் பாக்குறதுனால எந்த கெடுபலன்களும் இவங்களுக்கு வராது, எல்லாமே நன்மையாக அமையும். அது மட்டும் இல்லாம கண்டக சனி, 7ல சனி உட்கார்ந்துருக்கு, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வரும், அப்படியெல்லாம் நம்ம சொன்னதெல்லாம் இந்த குரு பார்வை அந்த 7ஆம் இடத்தில் சனிக்கு படுறதுனால எந்த பிரச்சனையும் வராது. குடும்ப உறவுகள் மேம்படும், கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படும், மிக சிறப்பா இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கண்டக சனியால் ஏற்பட்ட தொந்தரவு முழுவதும் குறையும், சிறப்பா இருக்கும்.
இவர்கள் கண்டக சனின்னு இருக்கிறது சொல்லியிருக்கீங்க. இப்போ நன்மை தரும்னா அவர்கள் வழிபடக்கூடிய தெய்வமா நீங்க என்ன சொல்லுவீங்க?
எப்பவுமே அந்த சதுரங்கம் மீனாட்சி, மதுரை மீனாட்சி புதன் மீனாட்சி அம்மனை வழிபடுறது வந்து இவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமா அமையும். அதோட சேர்ந்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலை மாலை சாத்தியோ அல்லது சுண்டல் விநியோகம் பண்ணி பிரசாதமா கொடுத்தோ வணங்கலாம். அதோட சேர்த்து மீனாட்சி அம்மன் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த வழிபாடு.